எல்லா விதத்திலேயும் ஒரு முன்மாதிரி. இவர்களை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், மா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொன்னார்களோ நீங்கள் அதை பின்பற்றுங்கள், பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. அவர்கள் தடுத்த விஷயங்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொன்னாலும் அது வஹியாகத்தான் கணக்கிடப்படும். இந்த இடத்துல அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, குன்து அக்துபு குல்ல ஷையின் அஸ்மஅஹு மின் ரசூலில்லா. நபி அவர்கள் சொல்ல எல்லா விஷயத்தையும் நான் எழுதி கொண்டிருந்தேன். சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரைக்கும் எதை சொன்னாலும் நான் அதை விட்டு விடுவதில்லை, எல்லாத்தையும் நான் எழுதி கொண்டிருந்தேன். ஃபனஹத்னி குரைஷுன், சில குறைஷி கூட்டத்து தலைவர்கள் வந்து என்னை தடுத்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஃபகாலு அதக்துபு குல்ல ஷையின் தஸ்மாஹு மின் ரசூலில்லா, நபி அவர்கள் சொல்றதை எல்லாத்தையுமே வா நீங்க எழுதுறீங்க என்பதாக என்னை அவர்கள் தடுத்தார்கள். எனவே நான் தவிர்ந்து கொண்டேன், எழுதுறதை நான் நிப்பாட்டிட்டேன். அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் சொன்னேன். யா ரசூலல்லாஹ், குறைஷி குல தலைவர்கள் என்ன தடுக்கிறாங்க. ஏன்னா சில நேரங்கள் நீங்கள் கோபத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவீர்கள், சில நேரத்தில் சந்தோஷத்தில் வார்த்தை சொல்லுவீர்கள், அதையெல்லாம் மார்க்கமாக ஆக்க முடியாது என்பதற்காக என்னை தடுக்கிறார்கள் என்பதாக சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை சொன்னார்கள். உக்துப், நீங்கள் எல்லாத்தையும் எழுதுங்கள். ஃபவல்லதி நஃப்சி பியதிஹி மா யஹ்ருஜு மின் ஃபமின் இல்லா பிஹக், என்னுடைய வார்த்தையிலிருந்து வெளியாகக்கூடிய அத்துணையும் சத்தியத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எழுதுவதற்கு அனுமதி கொடுத்தாங்க. இது மாதிரி நிறைய ஹதீஸ்களை நாம பார்க்கிறோம். இப்ப நாம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஹதீஸ் கிரதங்கள்லேயே புகாரி, முஸ்லிம், ஷிஹாவு சித்தாவுடைய மிக முக்கியமான 6 கிரதங்கள் இருக்கிறது. இந்த 6 கிரதங்கள்ல எந்தெந்த மாதிரி ஹதீஸ்களுடைய அந்தஸ்து இருக்கிறது அப்படின்றத பார்க்கணும். முதல் வகை அந்தஸ்து அதான் சொல்றாங்க, அல் மர்த்தபத்துல் ஊலா. உலமாக்கள் இதை சிந்தனையில வைக்கணும். கிதாபுகள் முத்தாலா செய்யும் போதும் ஜும்மாவினுடைய குறிப்புகள் எடுக்கும் பொழுதும் அரபி வாசகங்களை அதிகமாக பயன்படுத்துவது மிக முக்கியமான விஷயம். அதுல உயர்ந்த ரக அந்தஸ்தான ஹதீஸ்கள்ல புகாரி, முஸ்லிம் இது போன்ற கிதாபுகள் இருக்கிறது. அதுல சொல்றாங்க, ஏன் இந்த இமாம் புகாரியுடைய கிதாப் மிக உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறது என்று சொன்னா, அவர்களுடைய அதிகமான ஹதீஸ்கள் பின்வரக்கூடிய வார்த்தைகளை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் சொல்றாங்க, அலாஹா, இதுதான் உயர்ந்த அந்தஸ்து அப்படின்றாங்க. யகூலு சஹாபி சமிஅத்து மின் ரசூலில்லா, அந்த ஹதீஸை ஆரம்பிக்கும் பொழுது அவர் ரசூலுல்லாஹ்விடத்திலிருந்து இதை நான் கேட்டிருக்கிறேன் என்பதாக அவர் ஆரம்பிப்பார்.
சமிஅத்து மின் ரசூலுல்லாஹ் அவ் ஹத்தஸனி, ஹத்தஸனின்ற வார்த்தையை கொண்டு அந்த சஹாபி ஆரம்பிப்பார். அவ் அக்பரணி, எனக்கு ரசூலுல்லாஹ் இந்த விஷயத்தை நேரடியாக சொன்னார்கள். இதை சொல்லுவதை கொண்டு நோக்கம் என்ன தெரியுமா? நபி அவர்கள் இந்த சஹாபியிடத்தில் நேரடியாக தொடர்பு பட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸ்கள் எல்லாமே அறிவிக்குது. எனவேதான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலை இந்த ஹதீஸை உயர்ந்த ரக அந்தஸ்தாக தனது கிதாபுகளில் இடம்பெறச் செய்திருக்கிறார். அப்ப நேரடியாக ரசூலுல்லாஹ்விடத்திலிருந்து கேட்ட ஹதீஸ் என்பதற்காக வேண்டி இந்த ஹதீஸை முற்படுத்தி இருக்கிறார்கள். அடுத்து இரண்டாவது அந்தஸ்து, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படி ஆரம்பிச்சிருப்பாங்க. சில ஹதீஸ்களுடைய ஆரம்பங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நபி அவர்கள் சொன்னார்கள், அது இவங்ககிட்ட சொன்னாங்களா அல்லது இவரே நேரடியாக கேட்டாரா என்ற எந்த ஒரு குறிப்பிலும் அந்த இடத்துல இருந்திருக்காது. கால ரசூலுல்லாஹ், இவர் நேரடியாக கேட்டால் உயர்ந்த அந்தஸ்து. கால ரசூலுல்லான்னு சொல்லிட்டா இவர் வந்து யாரிடத்தில் வேண்டுமானாலும் கேட்டிருக்கலாம். அதுல இடையில அதிகமான சங்கிலி தொடர்கள் மாறுபடும் என்பதற்காக இந்த ஹதீஸ் கால ரசூலல்லாஹ் அவ் அக்பரனா பிகதா வகதா அஸ்ஹாபி, இப்படியாக கேள்விப்பட்ட விஷயங்களை எல்லாம் கால என்ற வார்த்தையை கொண்டு சொல்லி இருப்பது இரண்டாவது வகை அந்தஸ்தாக முஹத்திசீன்கள் சொல்லி காட்டுறாங்க. மூன்றாவது வகை அந்தஸ்துள்ள ஹதீஸ் அல் மர்தபத்து சாலிசா யகூலு ராவி, அந்த ராவி ஹதீஸை அறிவித்திருப்பவர் இப்படி வார்த்தையை பயன்படுத்தி இருப்பாரு, அமர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவு நஹா அன் கதா வ கதா, நபி அவர்கள் இப்படி கட்டளையிட்டு இருக்கிறார்கள். இதுல எந்த ஒரு தெளிவும் இருக்காது. தனக்கு கட்டளையிட்டாங்களா, நேரடியாக இவரோடு ரசூலுல்லாஹ் தொடர்பு பட்டிருக்கிறார்களா என்ற எந்த ஒரு தெளிவும் இருக்காது. அப்ப இது மூன்றாவது வகை அந்தஸ்து. நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹதீஸினுடைய முதல் வகை அந்தஸ்து நபியவர்களிடத்திலிருந்து இந்த ராவி நேரடியாக கேட்டிருப்பார். அதனாலதான் சமிஅத்து அஹ்பர இப்படிப்பட்ட வார்த்தைகள் அந்த ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கும். இரண்டாவது வகை அந்தஸ்து நபியிடத்தில் இவர் நேரடியாக தொடர்பு பட்டிருப்பார் என்ற எந்த விதமான ஆதாரமும் இருக்காது. எனவேதான் நஹா அவ் அஹ்பர இந்த மாதிரி வார்த்தைகள் இருக்கும். மூன்றாவது வகை அந்தஸ்து அமர ரசூலுல்லா, எனக்கு நபி அவர்கள் இப்படி கட்டளையிட்டார்கள், அவு நஹா ரசூலுல்லா இப்படி கட்டளையிட்டார் தடுத்தார்கள் என்பதாக இடம்பெற்றிருக்கும். இது மூன்றாவது வகை அந்தஸ்தாக சொல்லி காட்டுறாங்க. நான்காவது வகை அந்தஸ்துடைய ஹதீஸ் பாருங்க, யகூலு ராவி அமரனா பி கதா வனஹானா அன் கதா அவுஜப அலைனா அல்லது உமிர்னா, இப்படி ஏவப்பட்டிருக்கும் மஜ்ஹூலான சில வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். இந்த வார்த்தைகளை கொண்டும் இந்த ஹதீஸ் நான்காவது வகை அந்தஸ்தாக முஹத்திசீன்கள் இடம்பெறச் செய்கிறார்கள். இதுல பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, முதல் வகை சொன்னோம் பார்த்தீங்களா, நேரடியாக ரசூலுல்லாஹோடு கேட்ட ராவி அறிவித்திருக்கக்கூடிய ஹதீஸ்.
இந்த வகை ஹதீஸ்கள் தான் புகாரியில் அதிகமாக இடம்பெற்றிருப்பதினால் இந்த புகாரி ஷரீஃப் உயர்ந்த கிதாப். அஃதலுல் கிதாபி பஅத கிதாபில்லாஹி தஆலா அல் புகாரி. குர்ஆனுக்கு அடுத்து ஒரு சிறந்த ஒரு புத்தகம் இருக்கிறது, கிதாப் இருக்கிறது என்று சொன்னால் அது புகாரி என்பதாக முஹத்திசீன்கள் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் அது அதிகமான ரிவாயத்துக்கள் இப்படிதான் இருந்திருக்கிறது என்பதாக.